நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. விழா சிறக்க வாழ்த்தும் உலகம்பட்டி லேனா நாராயணன், தலைவர், ஈரோடு நகரத்தார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்.
புகழ்பெற்ற காசி நகரத்தின் முன்னாள் தலைவர், சிறந்த நிர்வாகி, போற்றுதற்குரிய திரு லேனா காசிநாதன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
ஈரோடு நகரத்தார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் ஈரோடு நகரத்தார் சங்கம் இணைந்து chettinad palace என்ற ஒரு பெரிய ஒரு கட்டிடத்தை நிறுவி இன்று அதனுடைய திறப்பு விழா காலையில் இருந்து சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது இப்போ இன்னைக்கு இதை நீதியரசர் ராஜகோபுரம் திரு டாக்டர் மே சொக்கலிங்கம் அண்ணன் அவர்கள் இதை அவருடைய பொற்களங்களால் திறந்து வைத்திருக்கிறார்கள். இப்போ அண்ணனை பற்றி அவங்க முத்தையா அண்ணன் சொன்னாங்க. நீதியரசர், அதுதான் நான் அதை சொல்ல நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா பதவியில் இருக்கவங்க அதை முன்னிலையில் இருந்து அந்த தலைமை ஏற்று அதை சிறப்பாக செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம நகரத்தார் ஊர்களில் 76 ஊர்களில் ஆகட்டும், 80 தமிழ்நாட்டில் உள்ள 80 நகரத்தார் சங்கங்களில் ஆகட்டும், வேறு ஹைதராபாடு, பாம்பே, டெல்லி, கல்கத்தா அந்த மாதிரி உள்ள நகரத்தார் சங்கங்களில் ஆகட்டும், பெருவாரியான சங்கங்களுக்கு நிதி உதவியும் அதை அந்த விழாக்களில் கலந்து கொண்ட பெருமை நீதியரசர் ராஜகோபுரம் சொக்கலிங்கம் அண்ணனை சாரும்.
ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து நகரத்தார் சமூகத்தினுடைய மேலே ஒரு பெரிய பற்று கொண்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். அடுத்தது வந்து நம்ம முத்தையா அண்ணன், இந்த கொரோனாவுக்கு முன்னாடி அண்ணன் வந்து நிறைய காரைக்குடியில் நான் தலைவராக இருக்கிற நேரத்தில் காரைக்குடியிலையும் சரி மற்ற இடங்கள்லையும் நிறைய நம்ம சமூக அமைப்புகளில் அவங்க கலந்துக்கிட்டு சிறப்பு செஞ்சுருக்காங்க. இடையில இந்த கொரோனா காலத்தினால கொஞ்சம் விடுபட்டிருக்காங்க. இப்போ இன்றைக்கி நம்ம சமூகத்துக்கு, அதாவது நம்ம சமூகத்துக்கு தனிப்பட்ட தலைவர்கள்ங்கிறது நம்ம சமூகம் ஜென்ரலாக ஏற்றுக்கிறது இல்லை. மொத்தம் 76 ஊர், 46,000 குடும்பம், 1,20,000-லிருந்து 1,25,000 பேர், ஒட்டுமொத்த 176 நாடுகள்லையும் எங்கேயாவது ஒரு ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கே உள்ள ஒரு டாக்ஸிக்காரர்கிட்ட, ஏப்பா இங்கே ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் இருக்காரா அப்படின்னா, அண்ணே அங்கே போய் அப்படி போய் அங்கே போனீங்கன்னா அங்கே இருப்பாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உலகம் பூரா இந்த சமூகத்தினுடைய பேரையும் புகழையும் நம் முன்னோர்கள் கட்டி காப்பாற்றி அங்கங்கே கட்டடங்களை அமைத்து அந்த பேரும் புகழும் அவங்க ஆல்ரெடி நமக்கு பெரிய பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே சமயம் இப்போ வந்து நிறைய சங்கங்கள் மதுரையில் இருக்கட்டும், ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர், தஞ்சாவூர், சென்னைன்னு அவ்வளவு சங்கங்களில் இருந்தும் இன்றைக்கி நிர்வாகிகள் இங்கே வந்திருக்கிறீங்க. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ஓரளவு எல்லா ஊர்லேயுமே அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி சின்னதாகவோ பெரியதாகவோ ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் நான் இப்போ முத்தையா அண்ணனை ஒரு பெரிய ரிக்வஸ்ட்டு நான் வந்து அண்ணங்கிட்ட கொடுக்குறது, நம்ம தலைநகரம் சென்னையில் 12,000 நகரத்தார்கள் இருக்காங்க. மதுரையில் பெரிய கட்டடம் இருக்குது. அடுத்தது வந்து சேலம், எங்கெங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்குது. ஆனால் சென்னையில் நகரத்தார்கள் ஒட்டுமொத்த நகரத்தார்களுக்கும்னு சேர்ந்து ஒரு பெரிய அந்த கட்டடம் சென்னையில் இல்லை. இண்டிவிஜுவலாக நிறைய கட்டடம் இருக்குது, நகரத்தார்களுக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய கட்டடங்கள் இருக்குது. ஆனால் பொதுவான அமைப்புன்னு சொன்னால் காசி சத்திரத்தில் அந்த ரெங்கூன் நகர விடுதி பவளக்கார தெருவில் இருக்குது. பட் அது நமக்கு போக வர இடைஞ்சலாகவும் வந்து இன்றைக்கி ஒரு ஆட்டோ கூப்பிட்டா கூட அங்கே நான் அந்த இடமா அங்கே நான் வரமாட்டேன்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கிறதுனால நான் முத்தையா அண்ணன் அவங்கள்ட்ட நான் ஒரு பெரிய ரிக்வஸ்ட்டாக வைக்கிறது, உங்களுடைய தலைமையிலையும் நீதி அரசருடைய தலைமையிலையும் சென்னையில் நகரத்தார்களுக்காக ஒரு பெரிய ஒரு செட்டிநாடு பேலஸை உருவாக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும்.
நீங்கள் இதை வந்து சும்மா அப்படி போகிற போக்கில் நினச்சா கூட இது உங்களால் முடியும். நான் பொது வாழ்க்கைக்கு வரும்போது நான் அரசியலுக்கு போகணும் அப்படின்னு நான் நினச்சேன். அப்போ வந்து அவங்க விஎன்சிடி அண்ணன் இருந்தாங்க, பல கருப்பை அண்ணன், அவங்க ரெண்டு பேர்ட்டையும் தான் நம்ம போய் அட்வைஸ் கேட்டோம். அப்பா காசிநாதா, உனக்கு வந்து ஜாதி ஓட்டெல்லாம் கிடையாது, அதனால் அரசியலுக்கு போனால் உன்னைய கூட கூட்டிகிட்டு திருவாங்களே ஒழிய உன் கூட ஒருத்தனும் வரமாட்டாங்க. அதனால் நீ நம்ம சமூக அமைப்பு அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்கிறதுக்கு முயற்சி செய் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அட்வைஸாக இருந்துச்சு. நம்ம வந்து ஆரம்பத்திலேயே கண்ணதாசன் சொன்ன மாதிரி, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்ற அந்த ரெண்டு வரிகளுக்கு ஏற்ப தான் நம்ம வந்து வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்னு அதுபடி நம்ம செயல்பட்டோம். இன்றைக்கி நாங்கள் 7 பேர், அண்ணன் வந்து முத்தையா அண்ணன் சொல்லும்போது நாங்கள் 7 பேர், எங்கள் சிஸ்டர் 2 பேர், 9 பேர். இன்றைக்கி எல்லோரும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம் அப்படின்னா அதுக்கு முழு முதற் காரணம் எங்கள் ஆத்தா அப்பாவுனுடைய அந்த ஒரு சிறப்பான வளர்ப்பு தான் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் லட்சுமணன் செட்டியார் விசாலாட்சி ஆட்சி அந்த ஒரு இதுவை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி பொது வாழ்க்கையில் எங்களுக்கு வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, விழுப்புரத்தில் 33 வருஷமாக எங்கள் அப்பா தலைவர் அவங்க இருந்த வரைக்கும், விழுப்புரத்தை விட்டு அவங்க உலகம்பட்டி போகிற வரைக்கும் எங்கள் அப்பா தான் வந்து விழுப்புரம் நகரத்தார் சங்க தலைவராக இருந்தாங்க. ஸோ அப்போ ஒரு தலைமை பண்புன்னா என்ன, எப்படி இருக்கணும், எப்படி ஃப்ளெக்சிபிலிட்டியாக போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த நேரத்தில் நம்ம கற்றுக்கிட்டோம். ஸோ இப்போ இன்றைக்கி வந்து நம்ம அதாவது நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படிங்கிற ஒரு கொள்கையை வந்து நம்ம வந்து உருவாக்கிக்கிட்டோம்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ராஜகோபுரம் அவங்க வந்து ஜஸ்டிஸ் சொக்கலிங்க அண்ணன் செய்கிற மாதிரி நமக்கு வேண்டியது போக மிச்சத்தை தானம் தர்மம் பண்ணி நீங்கள் எங்கெங்கெல்லாம் நகரத்தார் சமூகம் இருக்கிற அந்த அமைப்புகளுக்கு அவங்களுடைய வளர்ச்சிக்கு அங்கே உள்ள கட்டிடத்திற்கு நிதி கொடுத்தால் தலைமுறை தாண்டி இன்னைக்கு நெற்குப்பை காவடி பழனிக்கு வந்து இப்போ காவடி எடுத்துகிட்டு போனாங்க. இன்னைக்கு வந்து இந்த வருஷம் போகுமா போகாதாங்கிற சந்தேகத்திலேயே கடைசி வரைக்கும் காவடி எடுக்கிற அன்னைக்கு வரைக்கும் இருந்தது. இருந்தாலும் அண்ணனுடைய அந்த ஏற்பாட்டின்படி கரெக்டாக அன்னைக்கு குன்னக்குடியில் காவடி எடுத்து அங்கே கரெக்டாக போய் சேரக்கூடிய ஒரு அமைப்புகளை எல்லாம் நீதியரசர் அவர்கள் செய்து கொடுத்தார்கள்.
நகரத்தார் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தைப்பூசத்தன்னைக்கு பழனி வந்து முருகன் அந்த மேலே வந்து நம்ம இவங்களுக்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. ஆனால் 46,000 குடும்பங்கள் சார்பாக அந்த முருகன் வந்து ஒருத்தரை மட்டும் வந்து தைப்பூசத்தில் என்னை சாமி கும்பிட்டு போன்னு சொன்னாங்க. அந்த அது அது யார், அந்த முருகன் கூப்பிட்டது யாருன்னா நீதியரசர் சொக்கலிங்க மன்னன் அவர்கள் தான். தைப்பூசத்தன்னைக்கு அவங்க அப்புறம் இன்னொரு மேல் அதிகாரி, அந்த ஒரு ஒரு அதிகாரியினுடைய மனைவி மட்டும் வந்திருந்தாங்க. ரொம்ப பெரிய அதிகாரியினுடைய மனைவி மட்டும் வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரை மட்டும்தான் அன்னைக்கு சாமி கும்பிட அலோவ் பண்ணியிருக்காங்க. அந்த அதிகாரியினுடைய மனைவியினுடைய குழந்தை ஒன்று பக்கத்தில் அது நிற்கிது. ஸோ அந்த 3 பேர் தான் இருக்காங்க. ஸோ அண்ணன் வந்து சாமியை முருகனை பார்த்து அவங்க சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்களை ஜென்ரலாக நீங்கள் இவங்க சாமி கும்பிட்டதை பார்த்தா அந்த எந்த சாமியை பார்த்து பேசுகிறாங்க, எந்த சாமியை கும்பிட்றாங்களோ அந்த சாமியை கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும். அப்போ அந்த குழந்தை வந்து இவங்க சாமி கும்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து அண்ணங்கிட்ட கேட்டிருக்கு, அந்த சாமி என்ன உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டா, நீங்கள் ரொம்ப நேரமாக அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தீங்களேன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த கடவுளுடைய அனுக்கிரகம் அண்ணன் அவர்களுக்கு இருக்கிறது. இன்னும் வந்து இன்னைக்கு இந்த நமது எதை நான் எதுக்குன்னா தலைமை பண்புங்கிறத சொல்கிறேன். சமூகத்துக்கு தலைமை பண்பு இந்த மாதிரி மீட்டிங்குகளில் நடத்துறது, சொல்கிறது, பொருளாதாரம் கொடுக்கறதுக்கெல்லாம் இன்றைக்கி ஆட்கள் வந்து நிறைய தேவைப்படுறாங்க. அதனால் நான் அண்ணனையும் சொல்கிறேன், அங்கே முத்தையா அண்ணனுக்கு நான் சொல்கிறது, சமூகத்துக்கு நீங்கள்லாம் ஒரு பெரிய ஒரு தூணாக இருந்து நமது சமூகத்துக்கு உருவாக்கி தர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது பத்திரிகை ஆசிரியர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க, நிறைய சங்கங்கள்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. இந்த ஈரோடு நகரத்தார் சங்கத்தில் 360 புள்ளிகள் இருக்கிறதா நம்ம சொன்னாங்க. இன்றைக்கி வந்து ஆனால் மதுரையில் தான் எனக்கு தெரிஞ்சு 2-3 அமைப்புகளில் ஒரு 4-5 அமைப்புகளில் கூட அப்படி அந்தந்த அமைப்புக்கும் ஒரு கட்டடம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஈரோடில் இந்த மாதிரி 350 பேர் இருக்கிற இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு கட்டடத்தை இரண்டாவதாக கட்டி இருப்பது ரொம்ப சால சிறந்தது. அதற்காக ஈரோடு நகரத்தார் சங்க 361 பேருடைய பொற்பாதங்களையும் நாங்கள் வந்து அதை வணங்கி உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முத்தையாண்ணன் சொன்ன மாதிரி இதில் நிறைய வருமானங்கள் பண்ணி நம்ம இன்றைக்கி வந்து ஜாதி ஓட்டு ரொம்ப கம்மி.
அடுத்தது ஒரு சில இந்த வாட்ஸ்அப்பில் எல்லாம் வந்து இந்த பொம்பளை பிள்ளை இல்லை, பையங்களுக்கு கல்யாணம் நடக்கலை, அடுத்தது வந்து பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கலை, ஆள் பத்தலைன்னெலாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. 22 வயசில் கல்யாணம் ஆகிறதுக்கு தயாராக 2000 3000 பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. அதுக்கு தகுந்த பையங்க இல்லைங்கிறது தான் நம்மளுடைய நம்ம நகரத்தார்களுடைய ஒரு அமைப்பை ஒழிய இன்னைக்கு பையங்களோ பிள்ளைகளோ கிடைக்கலைங்கிறதுக்கு பேச்சே கிடையாது. அதனால் அனுசரித்து நகரத்தார் திருமணங்கள் சிறப்பாக நடந்து இந்த சமூகம் இவ்வளவு காலமும் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த சமூகம் இப்படியே இருப்பதற்கு நாம் எல்லோரும் சூளுரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த ஒரு சினிமா படம் தயாரிக்கிறது, இந்த 360 பேரும் வந்து ப்ரொடியூசர்ஸ், அதில் வந்து டைரக்டர், எடிட்டர் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அதில் இந்த 15 பேர் டைரக்டர் என்னுடைய தம்பி நாராயணனாக இருந்து இன்றைக்கி முத்தியான்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. பெரும் முயற்சி. அதான் எந்த ஒரு குறிக்கோளை எடுத்து செய்யணும்னாலும் பிரம்மாண்டமாக, எதையுமே வந்து சின்னதாக நினைக்கக்கூடாது, பிரம்மாண்டமாக நினைக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பினுடைய ஒரு காரணம்தான். எங்கள் ஆத்தா வந்து 80 வயசு ஆயிடுச்சு அதுக்கு. அப்போ போய் நான் பெருமாள் கோயில் கட்ட போகிறேன் அப்படின்னுச்சு. ஏன் ஆத்தா உனக்கு இதெல்லாம் வேலையா, எல்லா வேலையும் நீங்களே பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் நாங்கள் என்னத்தை பண்ணுறது, அதனால் பார்த்து செஞ்சுக்கலான்னு சொல்லும்போது 80 வயசில் பெருமாள் கோயில் கட்டி 83 வருஷத்தில் எல்லாம் நிறைவு செஞ்சு அதை ஓப்பன் பண்ணாங்க. ஸோ இந்த வகையில் இன்னும் சமூகத்துக்கு எங்களால் முடிஞ்ச எல்லாமே செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, அடுத்தது வந்து நம்ம அபிராமி ஜுவல்லர்ஸ் சிங்கப்பூர் அவங்களும் வந்து நிறைய கொடுக்கணும். அதாவது இப்போ நம்ம கடவுள்கிட்ட நம்ம என்ன வேண்டுறோன்னா, இந்த கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கவங்கள்ட்ட நிறைய பணம் சேரணும்னு நாங்கள் வேண்டுறோம். ஸோ நீங்கள் வந்து இப்போ எல்லாருக்குமே இருக்கிறதுக்கு ஒரு வீடு, ஒரு காரு, பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஒரு இது. அதுக்கப்புறம் நீங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அவங்க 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 வேலையை பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. நீங்களும் உங்கள் பொண்டாட்டியும் மாதம் செலவுக்கு ஊருக்கு தகுந்த மாதிரி 50,000 இருந்து 2 லட்சம் ரூபாய் இருந்தால் நிம்மதியாக வாழ்க்கையை பிரச்சனை இல்லாமல் ஓட்டிடலாம். இன்றைக்கி சரி நம்ம ஊரில் போய் இருக்கலாம், இப்போ மெட்ராஸில் இருந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஊரில் போய் இருந்தால் செலவு கம்மியாக இருக்குமேன்னு நினச்சி ஊருக்கு போனால் நம்ம ஆளுகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாம் போச்சு போல இவனுக்கு, அதனால அங்கே எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு வழியாக அவன் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு ரொம்ப செட்டியார்கள் ஊர் பக்கம் வர்றதுக்கு இப்போ பயப்படுறாங்க. முன்னாடி எல்லாம் 50 பேர் எங்கள் ஊரில் இருந்தாங்க, அப்புறம் 30 பேர் ஆச்சு, 20 பேர் ஆச்சு, இப்போ ஒரு 5 பேர் கூட எங்கள் ஊரில் இல்லை. ஸோ நான் திண்டுக்கல்ல இருந்தாவது வந்துட்டு போவனே ஒழிய உலகம்பட்டியில் வந்து நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது. அது காரணம் இந்த நம்ம சொல்கிற இந்த இதை சொல்கிறதான். சரி, தப்பு இல்லை, சரி, காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கலாம். ஆனால் எல்லாமே அந்த 76 ஊரில் இருந்து நம்மளுடைய நகரத்தார் சமூகத்தினுடைய பேரையும் புகழையும் உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லோரும் சேர்ந்து நிலைநாட்ட உறுதி ஏற்போம். இந்த ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுத்த இந்த ஈரோடு நகரத்தார் அமைப்புக்கு நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அடுத்தது சிவசுப்பிரமணியன் குடும்பத்தையும் நம்ம சொல்லணும். இன்றைக்கி அவங்க வந்து அமௌண்ட் வந்து சொல்லக்கூடாது அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் அவங்க ஒரு பெரிய தொகையை எண்ணற்ற நான் வந்து யாருமே நினச்சி பார்க்க முடியாத ஒரு, அதான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப, கொடுக்கிறவர்களுக்கு பணம் கோடி கோடியாக சேர வேண்டும் என்று நான் அந்த முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.